வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவலை தந்துட்டுருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் விவசாயிகள் போராட்டம். ஏன்னா கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி விவசாயிகள் மீண்டும் சர்வான் சிங் அவர் சொல்லியிருக்காரு, நாளை டெல்லியை நோக்கி எங்கள் பயணம் தொடரும், காஷ்மீரை போல ஹரியானா உள்ளதுன்னு அவங்க சொல்லியிருக்காங்க. குண்டுகளை பயன்படுத்தி அந்த புல்லட் அந்த குண்டுகளை பயன்படுத்தி தாக்குதல் நடத்துவது கண்டிக்கத்தக்கதுன்னு அந்த ஃபோட்டோலாம் பார்க்குறோம். அதெல்லாம் இணையத்தில் ட்ரெண்ட் ஆகிட்டுருக்கு. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், எந்த அந்த ஃபேஸ்புக்கு யூடியூப் இதெல்லாம் வச்சு பிஜேபி வந்து ஒளிர்கிறது, மிளிர்கிறது, பளிர்கிறது அப்படின்னு என்னென்னமோ சொன்னாலும் இப்போ அதே விஷயங்கள் இப்போது வைரல் ஆகிட்டு இருக்கு. விவசாயிகள் அடிபட்டது, அவங்க அங்கே போகிறது. நேற்று இரவு ஹரியானா எல்லையில் கடுமையான மழை, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் மழையிலேயே உட்கார்ந்துருக்கிற காட்சிகள் இப்போ ஹரியானாவில் போயிட்டுருக்குது, பரவிட்டுருக்கு. ஒரு பக்கம் ஹரியானா, பஞ்சாப், உத்தரப்பிரதேசம், மத்திய பிரதேசம் உள்ளிட்ட மாநிலங்களில் இருக்கக்கூடிய விவசாயிகள், இது இன்னும் பீகார் உள்ளிட்டவங்களுக்கெல்லாம் அவங்களும் வர ஆரம்பித்தாங்கன்னா இன்னும் சிக்கலாயிரும். ஏன்னா அந்த போராட்டம் அப்படிங்கிறது ஒன்று ஆரம்பித்தாங்கன்னா டைம் ஆக ஆக அதிகமாகும். இன்னும் குறிப்பாக அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் வந்தாங்கன்னா இன்னும் சிக்கலாயிரும். ஒருவேளை மம்தா பானர்ஜி, கார்கே, ராகுல் காந்தி, பிரியங்கா காந்தி, சரத்பவார் இவங்கெல்லாம், லல்லு இவங்கெல்லாம் வந்து ஆறாவது தெரிவிக்கிறோம் டெல்லியில் வந்து அது இன்னும் சிக்கலாயிரும். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் அடுத்து என்ன நடக்கும்? ஏன்னா இவ்வளவு தூரம் பேசிய பிறகும் பிஎஸ் கோயல்லேருந்து எல்லாம் பேசுகிறாங்க, அதற்கு பிறகும் டிமாண்டை நிறைவேறலை அப்படின்னு விவசாயிகள் சொல்லும்போது என்ன நடக்கும் அடுத்து? நாளை நடக்கப் போவது என்ன? அதுதான் பரபரப்பு. இப்போ தேசிய ஊடகங்கள் பெரும்பாலும் சொல்கிறதுனால நாளைக்கு இந்த போராட்டத்தை கட்டுப்படுத்துவதற்கு என்ன பண்ணலான்னு மத்திய அரசு இப்போ யோசிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா டெல்லியில் இருக்கக்கூடிய அரசு தங்களுக்கு சாதகமாக இல்லாமல் மைனா மைதானத்தெல்லாம் தரல. அடுத்து என்ன? ஏன்னா பிஜேபி எதையும் யோசிக்கும், அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? ஏற்கனவே வந்து கோர்ட்டில் வழக்கு போட்டு அது வந்து பிரச்சனை ஆயிடுச்சு. கோர்ட்டில் வழக்கு போட்டதுக்கு ஏங்க விவசாயிகளை வந்து ஏங்க சீல் வைக்கிறீங்கன்னு அவங்க கேட்டாங்க. இனிமேல் நீங்கள் உயர் நீதிமன்றமும் போக முடியாது, உச்ச நீதிமன்றம் போக முடியாது. அப்போ அடுத்து நம்ம என்ன பண்ணலாம்? ஏன் இந்த கோரிக்கைகளை ஏற்க மத்திய அரசு தயங்குகிறது? இதனால் என்ன விளைவுகள் ஏற்படும்? இவ்வளவு தூரம் விவசாயிகள் போராட்டம் ஓட்டை பாதிக்கும் தெரிஞ்சு ஓட்டை பற்றி பத்து ப பற்றி மட்டுமே சிந்திக்கக்கூடிய பாஜக இந்த ஓட்டையை எப்படி சரி செய்வது அப்படிங்கிறத பற்றி தான் பார்க்க போகிறோம். முதல்ல ஒரு விஷயம், இந்த விவசாயிகள் போராட்டம் அப்படிங்கிறது தொடர்ந்து வந்துக்கிட்டே இருக்கிறது அப்படிங்கிறது வந்து எந்த கட்சிக்கும் நல்லதல்ல, குறிப்பாக இன்றைக்கி இருக்கக்கூடிய மத்திய அரசுக்கு நல்லதல்ல. அவங்க வேறு மாதிரி ஒரு கணக்கு போட்டு அது வேறு மாதிரி போயிட்டுருக்கு. அவர்கள் இந்த அளவுக்கு பெரிய போராட்டம் வரும்னு நினைக்கல. அவர்களும் என்னென்னமோ ட்ரை பண்ணி பார்க்குறாங்க, எதுவும் நடக்கலை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் விவசாயிகளுடைய பேச்சு ஒவ்வொரு நாள் பேச்சு பார்த்தீங்கன்னா டெல்லிக்கு போகிறோம், அப்படி போகிறோம், இப்படி போகிறோம், இப்போ காஷ்மீர் மாதிரி இருக்குது, இதெல்லாம் இந்த வார்த்தைகள் எல்லாம் நம்ம நினைக்கிறோம். இங்கே உட்காந்துட்டு விவசாயிகள் போராட்டம், நீங்களே பாருங்களேன், முதல் நாள் விவசாயிகள் போராட்டங்கும் போது ஆமாம் விவசாயிகள் போராட்டம், ரெண்டாவது நாள் விவசாயிகள் போராட்டம், மூணாவது நாள் போராட்டங்கும் போது இது பெரிய இம்பேக்ட் இந்தியா முழுவதும் ஏற்படுத்தும். ஏன்னா அந்த அவங்க அந்த மலையில் உட்காந்துருக்கிறத பார்க்குறோம். இப்போல்லாம் அந்த வீடியோ பார்த்தா தானே ஒரு இம்பேக்ட் இருக்குது. இம்பேக்ட் இருந்தால் தானே மக்கள் கொஞ்சம், ஏன்னா சில வீடியோக்கள் வந்து மக்களுடைய மனங்களை நிறையா உலுக்கி கொண்டிருக்கிறது. அதே மாதிரி வீடியோக்கள் பார்த்தீங்கன்னா அவங்க ம மலையில் நனையிறது, அவங்களை அடிக்கிறது, போகிறது எல்லாம் பார்த்தீங்கன்னா ஏங்க அவர் கேட்குறத கொடுக்க வேண்டியதானே அப்படின்னு ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் டெல்லியில் இருக்கக்கூடிய மக்கள் அவங்க என்ன நினைக்கிது, பிஜேபி ஆட்சிக்கு வரலாம்னு டெல்லியில் நினச்சிட்டு இருக்காங்க ரொம்ப நாளாகவே. வரக்கூடிய தேர்தலை நாங்கள் தான் ஜெயிப்போம் அப்படின்னு அவங்க கருத்து கணிப்பில் கூட நாள் வந்தாங்க. இப்போ டெல்லியிலேயே விளைபொருள் உயர்வு, இந்த விளைபொருள் உயர்வுக்கு யார் காரணம் அப்படின்னா பிஜேபி. ஏன்னா விவசாயிகள்லாம் இங்கே வந்ததுனால கேரட் கீரட் எதுவுமே வாங்க முடியல, அத்தியாவசிய தேவைகள் எதுவுமே நிறைவேற்ற முடியல. ஒன்று, ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி இதில் மிக மிக முக்கியமான விஷயம், டெல்லியில் இவங்க போனதுனால ஹரியானா, பஞ்சாப் உள்ளிட்ட மாநிலத்தில் இருக்கக்கூடிய மக்கள் பெருமளவு இங்கே வேலை செய்கிறாங்க. இந்த கட்டட தொழிலாளிகள் எல்லாருமே லேபர். இப்போ அவங்களுக்கெல்லாம் விலை உயர்வு பண்ணும்போது அவர்கள்லாம் அங்கே போய் அவங்க அவங்க ஊரில் ஏற்கனவே அவங்க ஊர்லேருந்து விவசாயி வந்திருக்காங்க, இவங்க கஷ்டப்படுறாங்க போது இன்னும் பிஜேபி மேலே கோபம், பசியா கடவுளா அப்படின்னு வரும்போது மக்கள் எதை இப்போ ஏற்றுக்குவாங்க அப்படிங்கிறத வந்து வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் பண்ணும். சரி, இந்நாளைக்கு நடக்க போகுது என்ன? இப்போ பிஜேபி என்ன நினைக்கிறாங்க? ஏற்கனவே அவங்க நினச்சிட்டாங்க, ஹரியானா பார்டரில் இருக்காங்க, அங்கே இருக்கக்கூடிய டிஜிபி ரெண்டு நாளைக்கு முன்னாடி போய் எல்லாம் கலைஞ்சு போங்கன்னு சொல்லியும் கலைஞ்சு போகல. இப்போ இந்த கேப் ஏன் வந்து நேற்று ஞாயிற்றுக்கிழமை வந்து போராட்டத்தில் வந்து அவங்க வந்து ஒத்துக்கலை. பிஎஸ் கோயல்லாம் சொல்கிறாரு, நாங்கள் வந்து ஐந்து வருடங்களுக்கு அந்த இதை நிர்ணயிக்கிறோம், இதற்கு கண்காணிக்கிறதுக்கு ஒரு அமைப்பை வைக்கிறோம் அப்படின்னு சொல்கிறத விவசாயிகள் ஏற்றுக்கலை. ஏங்க அவங்க தான் டிமாண்டுக்கு ஒத்துக்கிறாங்களே, ஏன் ஏற்றுக்கலைன்னு நிறைய பேருக்கு ஒரு சந்தேகம் இருக்கும். அவங்க விவசாயிகள் கேட்டது என்ன? எங்களுடைய விவசாய பொருள்களுக்கு விலை நிர்ணயம் செய்யும், அதுதான் நிர்ணயம் செஞ்சிட்டோம், அதை கண்காணிக்க ஒரு குழு இருக்குன்னு சொல்கிறோமே அப்படின்னு தான் பிஜேபிக்காரங்க பேசுவாங்க இப்பயும். இது எந்த கதைன்னா, இந்த மகளிருக்கு இடஒதுக்கீடு கொடுக்குறேன்னாங்கல்ல, எப்போ இன்னொரு இருபது வருஷம் கழிச்சு, அதே மாதிரி அஞ்சு வருஷமா. ஏங்க வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தலில் வந்து உங்களை தோக்கடிக்கணும் அப்படின்னா நீங்கள் இப்போ இந்த டிமாண்டை நிறைவேற்றணும். இப்போ எல்லாருமே வந்து அந்தந்த பாயிண்டில் தான் நவுருவார். இதே modi அவர்கள் டெல்லியில் விவசாயிகள் உட்காந்துருக்கும் போது அமைதியாக இருந்தார். இப்போ ஏன் பதறாங்கன்னா வரக்கூடிய நாடாளுமன்ற தேர்தல் இதை தெரிஞ்சு தான் விவசாயிகளே பண்ணுறாங்க. எந்த டைமில் கேட்டால் சில விஷயங்கள் நடக்குங்கிறது பண்ணுறது தானே எல்லாத்துக்கும் இயல்பு. அது மாதிரி அவங்க பண்ணிகிட்டு இருக்காங்க. இப்போ ஏன் இவங்களால் பண்ண முடியலன்னா, இவங்க அஞ்சு வருஷம் கேட்குறாங்க, இன்னும் மூணு மாதம் கழிச்சு தான் நீங்கள் கண்ணிலேயே பார்க்க மாட்டீங்களே, இன்னும் மூணு மாதம் கழித்து போராட்டம், இந்த போராட்டம் வந்து இப்போ ஒத்துக்கிட்டு அவங்க போயிட்டாங்கன்னா நாடாளுமன்ற தேர்தல் முடிஞ்சோன்னா நீங்கள் சொல்லுங்கள், டெல்லியில் போய் உட்காந்தா ஏதாவது கண்டுக்குவாங்களா அவங்க? இதுதான் சமயம். அதனால் இதில் ரொம்ப தெளிவாக இருக்காங்க. எதுக்கு எந்த பிரச்சனைக்கும் தயார் இருக்கிறாங்க. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இவங்க ஒரு திட்டம் போட்டு நாங்கள் கொடுத்தோம். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க, பிஜேபியோடைய அந்த ஆர்எஸ்எஸ் பத்திரிகையில் கூட எழுதுகிற விஷயம் என்னென்னா, பிஜேபி அதாவது வந்து இந்த விவசாயிகள் போராட்டத்தை வந்து தூண்டி விட்றாங்க, எல்லாரும் கேட்பாங்க நிறைய பேர், என்னங்க ராகுல் காந்தி எல்லாம் ஆதரவோடு நிறுத்திட்டாங்க, போய் நிற்க வேணாமா களத்துலன்னு. ஏற்கனவே இப்போ பிஜேபி என்ன பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்காங்க நல்லா யோசனை பாருங்க. முதல் நாளே சொல்லிட்டாங்க, விவசாயிகளை வந்து ராகுல் காந்தி தூண்டி விடுறாரு. ஒன்றுமே பண்ணாமல் இருக்கும்போது ரொம்ப அழகாக தான் ப்ளே பண்ணிகிட்டு இருக்காங்க. நிறைய பேர் கூட உணர்ச்சி வசப்பட்டு ராகுல் காந்தி அங்கே போய் நிற்கணும், பிரியங்கா நிற்கணும், சோனியா காந்தி போகணும் அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இது இப்போதைக்கு போகக்கூடாது. விவசாயிகளே கூப்பிடுவாங்க கண்டிப்பாக. இப்போ சொல்லுவாங்கல்ல, இந்த எங்கள் போராட்டம் இருபத்தைந்தாவது நாளை எட்டி விட்டது, ஐம்பதாவது நாளை எட்டி விட்டதுங்கும் போது ஒவ்வொரு தலைவராக போவாங்க. அப்போ தேசிய அரசியலாகும். நீங்கள் கேட்கலாம், என்னங்க இது விளம்பரமாக இருக்குது, இது சுயநலமாகுதுன்னு. பிஜேபி மட்டும் எல்லாம் சுயநலமாக பண்ணும்போது ஏன் காங்கிரஸ் பண்ணக்கூடாது? பண்ணலையேங்கிற வருத்தம் தான் எல்லாத்துக்கும். மெட்டீரியலாக்கவே தெரியலையே அவங்களுக்கு. ஒரு சின்ன மேட்டரை, ஒரு சனாதனம்ங்கிற ஒரு வார்த்தையை பிஜேபி எவ்வளோ மெட்டீரியல் ஆக்குனாங்க. ம் நான் அஞ்சு ஸ்டேட்டில் வந்து சனாதனம் போச்சு, இந்துக்களை கொல்றாங்க, ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்புறம் இங்கே இருக்கக்கூடிய வட மாநிலத்தவர் அடிக்கிறாங்கன்னு சொல்லிட்டு நம்ம பீகாரில் ஒருத்தர் போடுறாரு. அவர் யாருன்னா பிஜேபியோட ஐடி விங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வழக்கறிஞர். இவங்கெல்லாம் பார்க்கும்போது ப கொஞ்சம் நினச்சி பாருங்க, என்ன என்ன நினச்சிட்டு இருக்காங்க திட்டமிட்டு. அப்புறம் ஞானவாபி மசூதி லிங்கம் இருக்குதுன்னு அதுக்கு ஒரு வீடியோ போடுறது. தொடர்ந்து பிஜேபி அப்படின்னால இந்த ஆடியோ வீடியோ நீங்கள் எங்கே நம்ம இப்போ தான் ஞாபகம் வருது, இங்கே மட்டும் இல்லை, அண்ணாமலையும் இதே வேலை தான் பண்ணுறாரு, அங்கேயும் அதே வேலை தான் பண்ணுறாங்க. Audio video audio video audio video, Facebook YouTube எல்லாத்துலேயும் modi வளர்றாரு, modi வர்றாரு, வராரு வராரு வராங்களா, அதே கதை தான் ஓடிட்டு இருக்குது. நிறைய பேருக்கு சொல்லணும், அவங்க பிஜேபிக்காரங்களுக்கு அந்த இயற்கையிலேயே அந்த விமர்சனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டிய அப்படின்னு சொல்லுவாங்க. ஆனால் விமர்சனத்தை அவங்க ஏற்றுக்க மாட்டாங்க. என்னங்க அதெல்லாம் தப்பாக இருக்குது, ஏன்னா விவசாயிகள் மேலே தப்புங்க, எதுக்குங்க இப்போ போராட்டம் பண்ணுறாங்க அப்படின்ட்டு. இந்த விஷயம் என்ன நடக்க போகுதுன்னு கேட்கும்போது ஞாயிற்றுக்கிழமை பேச்சுவார்த்தை வந்து அவங்களுக்கு ரத்தாகுது. ஏன் ஒரு நாள் டைம் எடுத்து இன்றைக்கி அறிவிக்கிறாங்க? நாளைக்கு நாளை நாங்கள் போராட்டம், ரெண்டு நாள் ஏன் கேப்புன்னு நீங்கள் கேட்கலாம். அதான் சொன்னாங்க விவசாயிகள், சார் எல்லா விஷய எல்லா இடத்துலையும் ஆட்களை திரட்டி கொண்டிருக்கிறோம், நீங்கள் டெல்லியில் அவங்க முற்றுகையிட்டால் எத்தனை பேரைங்க அரெஸ்ட் பண்ணுவீங்க? இன்னும் நிறைய பேர் வராங்களாம். இந்த டிராக்டர் பேரை டிராக்டரை கொண்டு வந்துட்டாங்கல்ல, இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, ஹரியானா, பஞ்சாப், யூபி இங்கெல்லாம் வந்து டீசலை கட் பண்ணிட்டாங்க. இங்கே அங்கே ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருக்குது. ஹரியானாவில் டீசலை கட் பண்ணிட்டாங்க. நேற்று அவங்க உட்காந்துருக்காங்க. இப்போ யூபியில் இருக்கவங்களுக்கு வந்து வண்டி கொடுக்க மாட்டுறாங்க, அங்கே இருக்கக்கூடிய டிராக்டர் கொடுக்க மாட்டுறாங்க, டீசல் கொடுக்க மாட்டுறாங்க. இது ஒரு பெரிய பிரச்சனையாக ஓடிட்டு இருக்குது. யோகிக்கு என்ன பிரச்சனைனா, ஏற்கனவே அந்த ஓட்டு ஜாட்டு அந்த ஓட்டெல்லாம் வாங்கி ஜெயிச்சிட்டு இருக்காரு. இப்போ தேவையில்லாமல் இங்கே டிராக்டர் கொடுக்கல, அது கொடுக்கலன்னா தேவையில்லாமல் ஓட்டு போச்சுன்னா அவர் அப்படி யோசிக்கிறார். மத்திய அரசு ஒன்று யோசிக்குது, ஸ்டேட்டில் ஒன்று யோசிக்குது. இதே தான் எல்லா மாநிலத்துக்கும். ஆனால் ஹரியானா அவர் ரொம்ப தெளிவாக இருக்கார். அவர் வந்து மத்திய அரசு கூட தான், அவர் இறங்கி டீசல் கீசல் எதுவுமே கொடுக்கறதில்ல. யூபி இப்போ ரெண்டு நிலைமையாக இருக்குது. ஒன்று, யூபியில் ராகுல் காந்தி போய் அங்கே இந்த அந்த இடத்துல நிற்கிறார்.
ஒரு ஸ்டேட்டில் ராகுல் காந்தி போய் நின்றுட்டு இருக்காரு, அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகள் டெல்லியை நோக்கி வராங்க, அவங்களுக்கு டீசல் கிடைக்கலங்கும் போது எவ்வளோ ஒரு கோபம் இருக்கும். ராகுல் காந்தி அங்கே இருக்கார், எவ்வளோ பெரிய நியூஸ் ஆகும். இது யோகிக்கு தெரியும், அங்கே இருக்கிறவர் தெரியாதா? ஐயோ தே ஸ்மிருதி இரானி இருக்காங்க, அவங்ககிட்ட கேட்பாங்கல்ல, என்னங்க விவசாயிகள் போராட்டம்னாங்களா, விவசாயிகள் அடக்குமுறையை கையால என்ன பேசுவீங்க? நாலு நாள் கூட்டம், இன்னைக்கு ரெண்டாவது நாள் கூட்டம், ரெண்டாவது நாள் கூட்டத்தில் ஒழுங்காக நடக்குமாங்கிறதே பிரச்சனை. யாராவது எதிர்த்து கேள்வி கேட்டால் என்ன பண்ணுவீங்க? ஸ்மிருதி இரானி கலந்து கொண்ட விழாவில் பரபரப்பு, விவசாய சங்கத்தினர் நேரில் வந்து வாக்குவாதம். அங்கெல்லாம் போய் வாக்கு அங்கெல்லாம் நீங்கள் ஒன்றுமே பண்ண முடியாது. இப்படி ஒரு இஷ்யூ போயிட்டு இருக்குது. இதை இந்தியா கூட்டணி வந்து நம்ம நம்ம சொன்ன மாதிரி இந்தியா கூட்டணி அமைதியாக வேடிக்கை பார்த்துட்டு இருக்குன்னே சொல்லலாம். அவங்க இப்போ விவசாயிகள் என்ன சொல்லுவாங்க, பாருங்கள் எங்களுடைய இந்த போராட்டத்திற்கு நாங்கள் வந்து ராகுல் காந்தியிடம் ஆதரவு கோரி அடுத்த கட்டமாக இதெல்லாம் ஏற்கனவே மத்திய அரசுக்கு தெரியும், அதனால தான் இவங்க ஒரு ஸ்டெப்புக்கு மேலே போயிட்டாங்க. அதனால் இவங்களை வந்து இனிமேல் வந்து இந்த சமாதானம்ங்கிறதெல்லாம் வேணாம், இறங்கி பார்த்துருவோங்கிற முடிவுக்கு அவங்களும் வந்துட்டாங்க. இதற்கப்புறம் என்ன பண்ணுறது, ஒரு ரெண்டு மூணு விவசாய சங்கங்களை கூப்பிட்டு இல்லைங்க நாங்கள் கொடுக்குறோம்னு சொல்லி ஏற்கனவே அந்த பண்ணுவாங்கல்ல பிரித்தாளும் சூழ்ச்சி, அதை பண்ணக்கூடாதுன்னா இந்த சர்வான் சிங் சொன்னார்ல, இந்த சர்வான் சிங் நேற்று சொன்னார். அதற்கு முன்னாடி இன்னொரு விவசாய சங்கங்கள் கொடுத்தாங்க, பிகேயூ, அவங்க இந்த மாதிரி அந்த கூட்டமைப்பில் இருக்கக்கூடிய எந்த ஒரு எந்த ஒரு சங்கமும் வெளியில் போயிடக்கூடாதுங்கிறத ஒவ்வொரு தலைவர் அறிக்கை விடுறாரு. இந்த சர்வான் சிங் சொன்ன மாதிரி காஷ்மீர் ஆயிடுச்சுன்ட்டார், இதை விட வேறு என்ன வேணும், ஹரியானா காஷ்மீர் ஆயிடுச்சுன்ட்டார். ஏற்கனவே மணிப்பூரை பற்றி நிறையா சொல்லிட்டோம், ஹரியானா சொல்லிட்டார். அடுத்து யூபியில் இருக்கவங்க சொல்லுவாங்க, யூபியில் ஒன்றும் இல்லைங்க இதே மாதிரி தான் இருக்குன்னு சொல்லிட்டு. ஒரு பக்கம் பிரதமர் யூபியில் போய் பல லட்சம் கோடிக்கு திட்டத்தை அறிவிக்கிறார் நேற்று. அதே யூபியிலிருந்து விவசாயிகள் இங்கே போராடி வருகிறார்கள். இது அனைத்து ஊடகங்களையும் செய்தியாக்கப்படும். இன்னும் நாளாக ஆக இன்னும் நிறையா ஊடகங்களில் செய்தியாக்கப்படும். எப்படி அந்த விவசாயிகள் போராட்டத்தில் ஒரு வார்த்தையை கூட மாற்ற மாட்டேன்னு சொல்லி மாற்றினீங்களா இல்லையா, அதே நிலைமை தான். மல்யுத்த வீரர்கள் போராட்டத்தில் என்ன நடந்ததோ அதே நிலைமை தான் இன்றைக்கி இருக்கக்கூடிய நிலைமையில் நாளை என்ன நடக்கும்? இப்போ வந்து ஏற்கனவே வந்து கெஜ்ரிவாலுக்கு நீங்கள் ஏற்கனவே பிரச்சனை கொடுத்து, அமலாக்கத்துறை பிரச்சனை கொடுத்து அவர் அரெஸ்ட் பண்ணுறேன் அரெஸ்ட் பண்ணுறேன் அரெஸ்ட் பண்ணுறாங்க. நீங்கள் கொஞ்சம் நல்லா யோசனை பாருங்கள். நீங்கள் அரவிந்த் கெஜ்ரிவால் அரெஸ்ட் பண்ணுறதுக்கு போலீஸ் அனுப்புவீங்களா, இல்லை அங்கே இருக்கக்கூடிய விவசாயிகளை தடுக்கிறதுக்கு போலீஸ் அனுப்புவீங்களா? ரெண்டு பிரச்சனை. இவர் கை விட்டுட்டார், எங்களால் ஒன்றும் முடியாதுன்னாரு. இன்னும் கூட கூட போய் பஞ்சாபில் திறந்தே விட்டார். இப்போ தேவையில்லாமல் கடும் சிக்கலில் நீங்கள் மாட்டிகிட்டு இருக்குது. இப்போ அடுத்த கட்டம் என்ன? விவசாயிகள் டிமாண்ட் என்ன வைக்கிறாங்க, நாங்கள் modi யுடன் பேச வேண்டும். நீங்கள் தானே சொன்னீங்க, மினிஸ்டர்லாம் பேசுவாங்க, அவங்ககிட்டலாம் ஒன்றும் பலன் கிடைக்கல, modi அவர்களை வர சொல்லுங்கள். modi அவர்கள் நாடாளுமன்றத்திலே வந்து பேச மாட்டார், உங்ககிட்ட எப்படி பேசுவார்? modi amitshahலாம் பேசவே மாட்டாங்களே, amitshahவாவது பேசுவார், modi அவர்கள் பேச மாட்டாங்களே. அப்போ இதனுடைய விளைவுகள் எந்த மாதிரி இருக்கும்? தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இன்றைக்கி இந்த விவசாயிகள் பிரச்சனை அப்படிங்கும்போது நாளைக்கு இதுதான் இந்தியா முழுக்க செய்தி. இந்தியா முழுக்க அவங்க உள்ளே போனாங்க, நாளைக்கே பார்க்கலாம். அந்த அந்த இதெல்லாம் தயார் பண்ணி வச்சுருப்பாங்க, ஏற்கனவே அந்த அடைப்பெல்லாம் போட்டாங்க. இன்னடை இதனால் டெல்லி அப்படிங்கிற இந்தியாவின் தலைநகரம் முடங்கி விட்டது. கிட்டத்தட்ட ஒரு ஏழு எட்டு நாளாக இப்படி தான், ரெண்டு நாள் தான் நடுவில் இயங்குச்சு, மறுபடியும் முடங்கிடும். நாளைக்கெல்லாம் உள்ளே போவாங்க, பதட்டம், ஏகப்பட்ட பிரச்சனைகள். இது அகில இந்திய ரீதியில் இருக்கக்கூடிய எல்லா ஊடகங்களிலும் வரும். ஒரு பக்கம் இது.
மறுபடியும் சொல்கிறோம், நீங்கள் வந்து பேப்பர் எடுத்து பார்த்தீங்கன்னா சண்டிகர் ஒரு பிரச்சனை, அங்கே இருக்கக்கூடிய எலக்ட்ரல் ஆஃபீஸில் திட்டினாரு, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா விவசாயிகள் சங்க போராட்டம் பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. இப்படின்னு பார்த்தீங்கன்னா எல்லாமே பிஜேபிக்கு எதிராக மனநிலையில் இருக்கிறது. மறுபடியும் நம்ம சொல்கிறோம், விவசாயிகள் பிரச்சனை பசிக்கும் மதத்திற்குமான பிரச்சனை. இவங்க மத அரசியல் நடத்துகிறாங்க, இவங்க வந்து எனக்கு வாழ்வாதாரத்தை நோக்கி போராடுறாங்க. வாழ்வாதாரம் நிற்குமா, பசி நிற்குமா? ரொம்ப நீங்கள் மதம் மதம்னு எப்போ சொல்லணும்? நல்லா இருக்கும்போது சொல்லணும், ஓரளவுக்காக அது நல்லா இருக்கணும். நல்லாவே இல்லைங்கும் போது இந்த விவசாய சங்கங்கள் எல்லாம் ஒட்டுமொத்த சங்கங்களும் புறக்கணிக்குது. அதுவும் இல்லாமல் ராகுல் காந்திக்கு நாங்கள் ஆதரவு தருகிறோம், விவசாயிகள் கூட்டமைப்பு சார்பில் இந்தியா கூட்டணி நாங்கள் ஆதரிக்கிறோம்னு சொல்லிட்டா ஏற்கனவே பழங்குடியினர் ஓட்டு போச்சு, தலித் ஓட்டு போச்சு, இஸ்லாமியர் கிறிஸ்டின் உங்களுக்கு எப்பயுமே ஓட்டு போட மாட்டாங்க. ஏற்கனவே நம்ம யாதவர்கள் ஓட்டு போச்சு, குஜாரின மக்கள் ஓட்டு போச்சு. எங்கே போய் பிஜேபி கரையேற போகுது? அடுத்து அதான் சொல்கிறாங்களே, அடுத்து ஒரு சர்வே வைக்கிட்டோம். இவங்க போ இன்னொன்று சொல்கிறது, இவங்க போட்ட சர்வேல இவங்க தானே ஜெயிப்பாங்க. மக்களுடைய மனநிலை வேறாகி கொண்டிருக்கிறது. தொடர்ச்சியாக சொல்கிறோம், கண்ணிமிக்கும் நேரத்தில் எல்லாம் நடக்கும். இது மெது மெதுவாக நடக்குது. modi அடிக்கடி சொல்கிறார்ல, இன்னொரு நூறு நாட்கள் நமக்கு முக்கியம், நூறு நாள். அப்போ இதுக்கு முன்னால் இருந்த நாள்லாம் முக்கியம் இல்லை, இந்த நூறு நாள் தான் முக்கியமா? இப்போ எலெக்ஷனை நோக்கி தான் எல்லாம் நீங்கள் பண்ணுறீங்க. நூறு நாள் முக்கியம், நூறு நாள் முக்கியம், அதுக்கு ரெண்டு நாள் மீட்டிங் போட்டு காங்கிரஸ் தட்டு. இப்போ விவசாயிகள் பிரச்சனைக்கு நீங்கள் தானேங்க காரணம். அதுக்கு பதில் சொல்ல விவசாயிகள் பிரச்சனைக்கு ஏன் காங்கிரஸ் அவர் சொல்ல மாட்டாரு? முதல் நாள் சொன்னார் காங்கிரஸ் தூண்டி விடுதுன்னு, ரைட்டு. பத்தாண்டுகளாக நீங்கள் ஆள்றீங்க, காங்கிரஸ் இவங்களுக்கு என்ன பண்ணுது, நீங்கள் என்ன பண்ணீங்க? ஒரே விஷயம்தான் இப்போ ராகுல் காந்தி சொல்ல போகிறது. அடுத்து இப்போ சொல்ல போகிறாங்களாம், எங்கள் காலத்தில் விவசாயிகளுக்கு எவ்வளோ நாங்கள் கடன் கொடுத்தோம், நீங்கள் எவ்வளோ கொடுத்தீங்க. எங்கள் காலத்தில் பெரும் முதலாளிகளுக்கு எவ்வளோ நாங்கள் தள்ளுபடி பண்ணோம், நீங்கள் எவ்வளோ தள்ளுபடி பண்ணீங்க. எங்கள் காலத்தில் விவசாய கூலிகள் எவ்வளோ சம்பளம் வாங்கினாங்க, இப்போ எவ்வளோ சம்பளம் வாங்குறாங்க. எங்கள் காலத்தில் எவ்வளோ நிலங்களை வந்து தனியாருக்கு தாரை வார்த்தோம், உங்கள் உங்கள் நீங்கள் எவ்வளோ தாரை வார்த்தீங்க. நாங்கள் இந்த குத்தகை கூட்ட நிலங்களோட எண்ணிக்கை எவ்வளோ, நீங்கள் குத்தகை கூட்ட எண்ணிக்கையோட நிகழும். நீங்கள் வந்ததுக்கு அப்புறம் விவசாயிகள் எந்தெந்த ஸ்டேட்டில் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்காங்க. அறுபது வயசு முடிஞ்சு ஐம்பத்தெட்டு வயசு அறுபது வயசு முடிஞ்சோடனே பத்தாயிரம் ரூபா உங்களுக்கு வந்து தொகை கேட்டாங்க, அதை நீங்கள் கொடுக்கல. நீங்கள் வரும்போதே சொல்லிட்டு தான் வந்தீங்க ஆட்சிக்கு, நாங்கள் அவங்க பாதுகாப்பை உறுதி பண்ணிக்கிறோம். அப்புறம் அந்த கிசான் அட்டைன்னு ஒன்று போட்டீங்க, அந்த அட்டை செயல்படவே இல்லை. வங்கி கணக்கு நீங்கள் அதுவும் பொய்யா போச்சு. இப்படி எல்லா விஷயங்களையும் மையப்படுத்தி இந்தியா கூட்டணி தலைவர்களே வாங்க இதை பற்றி பேசுங்கன்னு விவசாய சங்கங்கள் கூப்பிட்டு இவங்கெல்லாம் போய் நின்னா டெல்லியில் எந்த விதமான அதிர்வலை ஏற்படுத்தும் நீங்களே புரிஞ்சுக்கோங்க. எங்களால் முடிஞ்ச அளவுக்கு அண்மை தகவல் கொடுத்துட்ருக்கோம். சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.